நினைக்கிறேன் நீர்ப்பாசன திணைக்கள வந்து எல்லாம் குளிக்கணுமான்னு தெரியல, அங்கே தெரியல. இந்த படிக்கட்டால் வந்து ஓடுறது அன்னைக்கு எதிரே உடைஞ்சதான். அணைக்கட்டில் சைக்கிளில் வந்து வாகனம் வந்து எப்படி ஏறி போய் பார்ப்போம். வீடு எல்லாத்தையும் உறவுகள் எனக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, அதாவது மன்னார் பிரதேசம் உண்மையிலேயே வந்து இந்த புயலால் வந்து அதிக அளவில் பாதிப்பு உள்ளான பிரதேசம். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து இந்த மன்னார் பிரதேசத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். ஸோ வந்து இந்த காணொலியில் வந்து இந்த மன்னார் பிரதேசம் வந்து எந்த அளவு வந்து இந்த வெள்ள அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றதையும் வந்து இந்த கட்டுக்கரை குளத்தின் நிலையையும் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிடுங்க, காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு வந்து எல்லா பேருந்துகளுமே சேவையில் ஈடுபடுது. யாழ்ப்பாணம் வழமைக்கு திரும்பிட்டான்னு சொல்லலாம். ஸோ இந்த இடங்கள்ல நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருக்குது, கதிர் மேலே வந்திருக்குது. தனங்கிளப்பு பிரதேசத்தால் தான் வந்து போய்கொண்டிருக்கிறோம். இது வந்து நிறைய பேர் வந்து இடம்பெயர்ந்திருந்த இடம் வந்து இதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்குப்பட்டி பாலம். ஸோ இன்றைக்கு வந்து அமைதியாக தான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லாமல். பஸ்ஸை பார்த்தீங்கன்னா சரியான ரோடாக தான் இருக்குது. பூநகரி சந்தி, பூநகரியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். எப்படியே வந்து இங்கால போன ரோட் வந்து கிளிநொச்சிக்கு போகுது. இந்த ரோட் வந்து இப்படியே மானிப்பாய்க்கு போகுது, மன்னிக்கணும் மன்னாருக்கு போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாச்சிக்குடா சந்தியில் நிற்கும். வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழங்காவில் பிரதேசத்தில் நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து முழங்காவில் பிள்ளையார் கோயில். வந்து போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு எல்லாம் வெள்ளம் போயிருக்கு.
இது பக்கத்தில் தமிழ் மகா வித்தியாலயம் ஸ்கூல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முகாமாக இப்போ வந்து அந்த அனர்த்த நிலைமையில் பாதிக்கப்பட்ட ஆட்களை வந்து தங்க வச்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த திருக்கேதீச்சரம் பிரதேசத்தில் நிற்கிறோம். இதில் ஒரு சந்தி இருக்குது. இதால் தான் வந்து பஸ்ஸுகள் போகிறது. அந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருக்கேதீச்சரம் கோயில் இருக்குது. உள்ளே போகணும் கொஞ்சம், நான் போகல. ஏன்னா அந்த மற்ற இடங்களை பார்க்குறது டைம் போயிடும், கோயிலை போய் கும்பிட்டு கொண்டு. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த மன்னார் டவுனுக்கு போவோம் வந்து திருக்கேதீச்சரம் பிரதேசத்தில் இறங்கிட்டோம். இதுலேருந்து வந்து இங்கே உள்ளூர் பஸ் வட்டக்கண்டல் பஸ் கொண்டு வரும். அந்த பேருந்தில் ஏறி இப்படியே வந்து நாங்கள் வட்டக்கண்டல் நோக்கி பயணிக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிவன் சிலை வைக்கப்பட்டிருக்கு. பக்கத்துலேயே வந்து நந்தின்ற உருவம் ஒன்று இருக்குது. இந்தியாவில் வந்து ஒரு பாடசாலையும் இருக்குது, கௌரி அம்பாள் அமெரிக்கன் தமிழ் கலவன் பாடசாலை. பார்த்தீங்கன்னா வந்து இப்படியே வந்து நாங்கள் இந்த திருக்கேதீச்சரத்தில் இருக்கிற பாலாவி தீர்த்தக்கரையும் இருக்க போய் பார்த்துட்டு போவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரி டைம் இந்த இடம் இப்படி இருக்காது, ஃபுல்லாக மக்கள் கூட்டமாக தான் இருக்கும். இங்கே இருந்து வந்து அந்த செம்பில் இந்த பாலாவியில் நீராடிட்டு இந்த செம்பில் தண்ணி எடுத்து கொண்டு போய் அந்த கோயிலில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு வந்து தங்கண்ட கையாலே அபிஷேகம் செய்கிற அந்த நிகழ்வு வந்து நடைபெறுறது சிவராத்திரி டைமில். வந்து பாலாவி தீர்த்தக்கரை கிட்ட வந்துட்டோம். இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்து நிற்கிறே இல்லை. இதெல்லாமே வந்து படிக்கட்டு பகுதிகள், உங்களுக்கு விளங்குவது தெரியலை. இந்த படிக்கட்டால் வந்து இறங்கி, ஓ அதான் ஓகே ஓகே படிதான் இதோட வந்து முடியுது. இதெல்லாம் உள்ள படி, ஆனால் உள்ள மேலே தண்ணி ஏறிட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால அந்த நீராடுற பகுதி எல்லாம் இருக்குது. அதுக்கு உள்ளே எல்லாம் வந்து உடைமாற்ற இடம் எல்லாம் உள்ளே வந்து தண்ணி வந்துட்டுது. வீடுகள் எல்லாத்தையும் பாருங்க அப்படி இருக்குன்னு. நாம் வந்து பார்த்தீங்கன்னா அடம்பன் பிரதேசத்தில் இருக்கிற பொது நூலகம் இப்படி வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அடம்பன் மத்திய மகா வித்தியாலயம் பாடசாலை. இது வந்து அடம்பன் பிரதேசத்தில் இருக்கிற சந்தை உண்டு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெள்ளங்கள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. அந்த ரோட்டில் வந்து தண்ணி இல்லை. என்னென்னா இந்த சைட்லேயே வந்து வடிஞ்சு போகக்கூடிய மாதிரி இந்த வயல் நிலங்கள் இருக்குது. அதோட இந்த ரோட்டை பாருங்க, ரெண்டு பக்கமுமே மரங்கள் சூழ ஒரு அழகாக இருக்குது. இது நான் நினைக்கிறேன் மருத மரமாக இருக்குமெண்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடம்பன் பகுதியிலேருந்து ஆண்டாங்குளம் நோக்கி போய் கொண்டிருக்கோம். ஆண்டாங்குளம் பாதையால் வந்து போய் கொண்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டான்குளம் அந்த இடத்தால வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். பஸ்ஸை பார்த்தா பஸ்ஸை காணல. அப்போ அங்கேருந்து ஒரு அண்ணா வந்து பைக்கில் கொண்டு வந்து அடம்பன் மட்டும் விட்டார். இப்போ இந்த அடம்பன்லேருந்து இந்த பிரதேசம் மட்டும் இன்னொரு அண்ணா கொண்டு வந்து விட்டுருக்கிறார். ஸோ இப்படியே போவோம், இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தானா. ஸோ இந்த வீடுகள் எல்லாமே பாருங்கள், முழுமையாக வந்து வெள்ளத்தில் மூழ்கினபடி கிடக்கு. நான் நினைக்கிறேன் எங்கேயோ வீடு எங்கேயோ போயிட்டு போல இருந்தாக்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல இடங்கள் வந்து வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தில் இருந்ததான். ஆனால் வந்து இப்போ நேற்றைய தினத்தோட வந்து தண்ணி வடிஞ்சு ஓடக்கூடிய மாதிரி இருந்ததால் பிரச்சனை இல்லையாமன்ற மாதிரி அந்த அண்ணா சொன்னார். ஸோ இங்கே வாய்க்கால் அமைப்புகள் ஓரளவுக்கு சீராக இருக்குன்ற மாதிரியும் சொன்னார். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் நெல் கதிர்கள் எல்லாம் தெரியுது, தண்ணிக்குள்ளே வந்து என்ன சொல்கிறது மூழ்கையில். ஸோ இந்த இடங்கள்ல வந்து பெருசாக அழிவில்லை இந்த வட்டக்கண்ட பிரதேசத்துக்கு அண்மித்த இடங்களில். ஏன்னா வந்து இந்த வாய்க்காலால் வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. அதோட வந்து கட்டுக்கிற குளத்துண்டு ஒரு பகுதி தானே உடைச்சிருக்குன்ற மாதிரி சொல்லினா போய் பார்ப்போம். இஞ்சால் நிற்கிது வெள்ளங்கள், வரப்புக்கு வரப்போட நிற்கிது எல்லாம் வெள்ளங்களும் இங்கே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கட்டுக்கரை குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த வாய்க்காலால் வந்து தான் தண்ணி திறந்து விடணும் நினைக்கிறேன். இதே மாதிரி அங்காலையும் நிறைய வாய்க்கால்கள் இருக்குமாண்டு. ஆனால் வந்து என்ன ஒரு மிதமான வேகத்தில் வந்து அங்கால வயல்களுக்கும் போகுது, இங்காலயம் வந்து அப்படியே போய் கொண்டு இருக்கு. ஏறி போய் பார்ப்போம். மேலே வந்து பார்க்குறோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்கரை குளம். ஸோ நிரம்பி இருக்குது, நிரம்பி இருக்குது. அங்கால தானே அந்த குளம் உடைச்ச இடம். ஸோ இந்த மதகால தான் வந்து தண்ணியை திறந்து அங்கால விட்டு கொண்டிருக்கணும். போய் பார்ப்போம். இப்போ வந்து அந்த கட்டுக்கரை குளம் உடைச்ச இடத்த தான் பார்க்க போய் கொண்டிருக்கோம். இதில் நான் நினைக்கிறேன் அந்த மாடுகள் போய் சரியான சகதியாக இருக்குது இந்த பகுதியில். இப்போ வந்து மேல் அணைக்கட்டு பகுதியால் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வாகனம் வந்து எப்படி போக முடியாமல் போய் கொண்டிருக்கேன். இந்த பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உடைஞ்சதான். இப்போ அதுக்கு வந்து மண் மூட்டை அடித்து விட்டுருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பகுதிக்கு மேலால் வந்து தண்ணி பாஞ்சிருக்கு போல்.
ஏன்னாண்டா இஞ்சால தண்ணி ஓடின மாதிரி கிடக்கு. இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், புதைக்குது சரியா காலெல்லாம். அதுலேயும் வந்து ஏதோ வேலையை செஞ்சு கொண்டிருக்கேன் நான் நினைக்கிறேன். நீர்ப்பாசன திணைக்களாகெல்லாம் வந்து நிற்கணும் அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடங்களால எல்லாம் வந்து தண்ணி பாஞ்சதுக்கான அடையாளங்கள் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த சைட் ஃபுல்லாக தான் உடைச்சிருக்கு போல். எனக்கு வந்து குளங்களை பற்றி எவ்வளவா தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன் என்னென்னா, அதில் உடைச்சி அந்த தண்ணி வந்து பரவி இவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்குமெண்டு. இந்த மழை பெஞ்சு ஓடின மாதிரி தெரியல, மண் எல்லாம் வந்து அடித்து கொண்டு போன மாதிரி கிடக்கு. இதில் வந்து ஆடுகளும் மேய்ச்சி கொண்டு இருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கிற கட்டில் வந்து அணைக்கட்டில் சைக்கிளில் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த உள்ளூர் படி அங்கே கொஞ்சம் பேர் காய்ச்சிட்டு சைக்கிளில் இருந்தாங்க, வாங்கன்னா கூட்டிகிட்டு கொண்டு போய் காட்டுறோம்ண்டு. அங்கால வந்து அந்த வான் பாயிர இடம் இருக்கான். ஸோ போய் அதையும் பார்ப்போம். இந்த பிரதேசம் எல்லாம் பாருங்க, என்ன நடந்தான்னு தெரியல. இது இப்போ தான் மண் அடித்தாங்களா இல்லாட்டி மண் கீழே இறங்கிச்சுதான்னு தெரியல. இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இந்த இடத்துல தண்ணி ஓடி இருக்கு கூட. அங்கால வந்து வயல்வெளி எல்லாம் இருக்கு. ரெண்டு நாளாக மழை, ரெண்டே பார்த்தா வெயில் சரியாக கொளுத்துது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட்டுக்கரை குளத்துண்ட வான் பாயிற பகுதிக்கு வந்து வந்துட்டோம். மீன்கள் பார்த்தா பிடிச்சு கொண்டிருக்கணும். ஸோ இந்த பகுதியால் வந்து மேலால் தண்ணி பாஞ்சதாக வந்து சொல்லினோம். வான் பாயிற பகுதியை பார்ப்போம். நான் நினைக்கிறேன் மீன் பிடிக்கணுமா இல்லை குளிக்கணுமான்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து அவ்வளவா தண்ணி வேகவும் இல்லை, ஆபத்தும் இல்லைன்ற மாதிரி தான் கிடக்கு. இந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து இங்கே நிற்கணும். இங்கே என்னண்டா வந்து இந்த வளையல் தூண்டில் வழியெல்லாம் வந்து அப்படி அரிச்சல்ற அந்த மெத்தடில் வந்து மீன் பிடிக்கிறவையாம். சரியா தெரியல என்ன மாதிரின்ட்டு.
இதுக்கு நேரம் வர ஓடி வெளியில போவாங்க. அடிக்கிட்டே இருக்கிறே இல்லை.
எப்படி இருக்கு?
இதுல என்ன இருந்துச்சுன்னா, அங்க மட்டும் கிடக்குன்னா தொங்கு.
அங்கே பாருங்க, ஓடுற தண்ணிக்கு எதிரே எதிர்நீச்சல் அடிக்கணுமா. அவ்வளவா தண்ணி வேகமாக ஓடையில்லை, ஒரு அளவாக தான் ஓடுது. பார்த்தீங்கன்னா தெரியும் குளத்தை. ஸோ இந்த தண்ணி இப்படியே வந்து இஞ்சால போய் கடலில் கலக்கிறதா வந்து சொல்லினோம். சில சில மீன்களும் வந்து அம்பிடுது, ஆனால் அவ்வளவா இல்லை. ஸோ வந்து இப்போ இதால் அப்படியே இறங்கி போவோம். கருங்கல்வல் வச்சு ஒரு பாதை மாதிரி அமைச்சிருக்கணும். ஓ ஓ ஓ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு மணலாக இருக்கும். இது வந்து ஏதோ ஒரு கனிமம் நினைக்கிறேன், இல்மனைட்டா இல்லை வேறு ஏதோ நினைக்கிறேன். இந்த மன்னார் பகுதியில் அதுவள் இருக்குன்ற மாதிரி சொன்னவ, அது சேராண்டும் எனக்கு தெரியலை. திருகோணமலை கடல் பகுதியிலையும் வந்து இப்படி இருக்கிறது. ஏன்னா அரிசிமலைக்கு கிட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டக்கண்டல் பிரதேசம். இதில் ஒரு கோயிலும் ஒன்று இருக்குது. இங்கே வயல் உழுது கொண்டு இருக்கார். இது ஒரு பிள்ளையார் கோயில். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து வயல் வெளியல் இருக்குது. ஸோ அருகால வந்து அந்த தண்ணியில் ஓடிக்கொண்டிருக்குது. எல்லா இடமும் வந்து விதைச்சிட்டு நம்ம பெரும்போதுக்கு. ஆனால் இங்கே வந்து இன்னும் நாற்று தூவேல மாதிரி தான் கிடக்கு. இனித்தான் போட போயினா. இந்த இலுப்பக்கடவு பிரதேசம் வந்து வெள்ளப்பெருக்கால வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட பிரதேசம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இடத்த வந்து இந்த கேம்ப் வந்து ஆக்களை மன்னிக்கணும், இந்த பாடசாலையிலையும் கிராம சேவையாளர் அலுவலகத்திலையும் வந்து ஆக்களை தங்க வச்சுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பிரதேசம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கு கடைகள் அவ்வளவுமே வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு.
திரும்ப வந்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தை வந்து வந்து அடைஞ்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழமை மாதிரியே வந்து எல்லா பேருந்து சேவைகளுமே வந்து நடைபெறுது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதோட வந்து நான் இந்த காணொலி பகுதியை நிறைவு செய்கிறேன். மறக்காமல் வந்து லைக் பண்ணி சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். உண்மையிலேயே வந்து இதில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு ஆகணும். அந்த மன்னார் ஊர் பிரதேச மக்கள், வட்டக்கண்டல் அடம்பன் பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் வந்து நிறையவே நல்ல மாதிரி கதைச்சாங்க, உதவியை செஞ்சாங்க. அதாவது நிறைய இடத்த வந்து பைக்கெல்லாம் போனால் ஏற்றி ஏற்றி கொண்டே என்ன சொல்கிறது, இங்கே யாழ்ப்பாணம் பகுதியில் பெரும்பாலும் ஒரு பைக் ஏதாவது மறித்து லிஃப்ட் கேட்டால் வந்து அவங்க யோசிப்பாங்க, ஏற்றுவோமா விடுவோமா என்ன மாதிரி இந்த சில தேவையில்லாத பிரச்சனைகளும் வரக்கூடுமன்றதால. பட் அங்கே அப்படி இல்லை, அவங்க நிப்பாடினா வந்து ஏற்றி கொண்டே அந்த இடத்துக்கு விடுறாங்க. எங்கே போகிறீங்க தம்பி என்ன மாதிரி என்ன நல்ல சிநேகபூர்வமாக வந்து கதைக்கிறாங்க. அதே இந்த இடத்துல குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அடுத்த நாளில் சந்திப்போம்.